அருள்மிகு வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திலே இச்சாகிரி என்று சொல்வார்கள். இந்த மலையை இச்சா சக்தி என்கின்ற வள்ளியை இந்த இடத்திலே பிறந்து வளர்ந்து முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுறார். கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்கிறது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மனுஷனுக்கு தெரியணும், நம்மளாம் மனித ஜென்மங்கள் இல்லையா? அப்படி இந்த மனுஷ ஜென்மாங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இவர்களை மனைவியாக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆனால் இறைவனுக்கு சக்திகள் என்று பெயர். மூன்று விதமான சக்தி: இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. அப்படி மூன்று விதமான சக்திகள் எவ்ரி ஹியூமன் அண்ட் காட், இறைவனுக்கும் மனிதனுக்கும் இருக்க பெற வேணுமா? அப்போ முதலாவதான ஒரு சக்தி என்னவென்றால் இச்சா சக்தி. இச்சை என்றால் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், ஆசைப்படுதல். எனிதிங் ஆசைப்படுதலுக்கு பேர் இச்சை. அது அந்த இச்சைக்கு அந்த ஆசைப்படுறதே பலவிதமான ஆசைகள் இருக்கின்றது இல்லையா? இப்போ கோவிலுக்கு வந்து நான் ஆசைப்படுறேன்னு சொல்ல முடியாது, நன்னா படிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். அப்போ அந்த வேண்டுதல் ஆசையாக நமக்கு இருக்கின்றது. ஆனால் அதை மாற்றி என்ன சொல்கின்றோம்? வேண்டுதல், பிரார்த்தனை. அதற்கு பெயர் ஆசை. ஆனால் ஆலயத்திற்கு வரும்போது அது பிரார்த்தனையாக மாறுகின்றது. பொருள், பணம் இருக்கின்றது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உதாரணம். இந்த பணம் எல்லா லோகத்தில் எல்லாமே பணம் தான் இல்லையா? எல்லாத்துக்கும் அதற்கு பெயர் பணம். அப்போ இந்தியாவில் ரூபாய் என்று சொல்கின்றோம். இதே அமெரிக்காவுக்கு போனால் டாலர்ன்றோம். அப்போ அதற்கு பெயர் என்ன? பணம். அதுதானே பேர். அப்படி இந்த ஆசை என்பது ஆலயத்திற்கு வரும்போது பிரார்த்தனையாக மாறுகின்றது. அப்படி இச்சாசக்தி, முதலாவதாக இச்சாசக்தி ஆசைப்படுதல். அதற்கு உண்டான செயல்களை செய்யும்போது அதற்கு பெயர் கிரியாசக்தி என்று பெயர். ஒரு நன்னா படிச்சுட்டு இருக்கோம், படித்து முடித்த உடனே அதற்கு உண்டான ஜாபு போய் பார்க்கறது, வேலையை போய் பார்ப்பதற்கு கிரியாசக்தி, கிரியை என்று பெயர். இதெல்லாம் முடிஞ்சு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆன உடனே போதும் என்கின்ற மனம் வரணுமா? போதும் என்கின்ற ஒரு மனம் வந்து ஒரு பக்தி மார்க்கத்திலேயோ ஒரு யாத்திரையோ அப்படி செல்லும்பொழுது ஞானமாகப்பட்டது பிறக்கின்றது. அதற்கு பெயர் ஞான சக்தி என்று சொல்கின்றார். இப்போ முருகப்பெருமானிடத்திலே வருவோம். முருகப்பெருமான் முதலாவதாக தெய்வ யானையை மணம் செய்து கொள்கின்றார் இல்லையா? முதல்ல தேவசேனாவை முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுக்கு பிறகு வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறார். இரண்டாவதாக வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறார். ஒரு ஆலயத்திற்கு, முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு செல்கின்றோம். அங்கே போர்டு பார்க்குறோம், அருள்மிகு என்ன போட்டிருக்காங்க?
வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானும் சுப்பிரமணிய சுவாமியும் ஏதோ போடுறாங்க. அப்போ முதல் மனைவி யாரு? நம்மளுடைய சட்டப்பிரகாரம் முதல் மனைவி யாரு? தெய்வானை. தெய்வானை வள்ளி சமேத சுப்பிரமணிய சுவாமின்னு தானே வரணும், அப்படி தானே வரணும். அது என்ன இந்த வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமின்னு வருது அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல வள்ளி பிறந்து வளர்ந்து தவம் பண்ணி முருகன் அனுகிரகம் பண்ணுறார். நல்லா புரிஞ்சுங்கோ. தவம் செய்து முருகன் முருகப்பெருமான் இந்த இடத்துல வள்ளிக்கு அனுகிரகம் பண்ணுறார். அப்போ தவத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அது எப்படி சுவாமி நம்ம ஒத்துக்க முடியும், சட்டப்பிரகாரம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு உதாரணம் சொல்கின்றேன். ஒரு கணவன் மனைவிக்கு நான்கு குழந்தைகள் இருக்கின்றார்கள். இந்த நான்கு குழந்தையிலே முதலாவதான ஒரு குழந்தை, கடைசியான ஒரு குழந்தை ஏதோ ஒன்று வச்சுப்போம். இந்த முதல் குழந்தைக்கும் கடைசி குழந்தைக்கும் பார்த்தோம் என்றால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். கடைசி குழந்தை கொஞ்சம் நன்னாவே க்யூட்டாக இருக்கும், கொஞ்சம் திறமை அதிகமாக இருக்கும். முதல் குழந்தையை விட கடைசி குழந்தை கொஞ்சம் திறமை ஒரு பர்சன்டேஜாவது அதிகமாக இருக்கும் முதல் குழந்தைக்கு. ஏன்? ஒரே கணவன் மனைவி நான்கு குழந்தைகளை பெற்றிருக்கின்றார்கள். ஏன் முதலுக்கும் முடிவுக்கும் இப்படி இருக்கின்றது அப்படின்னா, முதலாவதாக பிறக்கின்ற ஒரு குழந்தை அது தாம்பத்தியத்திலே இல்லறத்துடைய வாழ்விலே அது நேச்சராக இயற்கையாக நடைபெறக்கூடியது. அது முதல் அது முதல் குழந்தை. அது எதுவும் எண்ணம் இல்லை, வாண்டட் இல்லை, எனக்கு இது வேணுன்ற அவசியம் இல்லாத அந்த கணவன் மனைவியாகப்பட்டவர்கள் இல்லறத்தை அனுபவித்து அந்த குழந்தை பிறக்கின்றது. ஆனால் கடைசியான ஒரு குழந்தை தேவை. நல்லா புரிஞ்சுங்கோ. மூன்று ஆண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள், ஒரு பெண் பிள்ளை இருந்தால் நன்றாக இருக்கும். மூன்று பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள், ஒரு ஆண் குழந்தை இருந்தால் நன்றாக இருக்கும் என்று என்று இந்த கணவனும் மனைவியும் நினைக்கின்றார்களாம், பேசிக்கொள்கின்றார்கள். ஒரு மூணு குழந்தை பெண்ணாக பிறந்து போச்சு, ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் கடைசியாக ஒரு ஆண் குழந்தை பெற்றுக்கலாமா அப்படின்னு கணவனும் மனைவியும் பேசிக்கின்றா பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த கணவனும் மனைவியும் பேசிக்கொள்வதே தவம். அதால் தான் இந்த கடைசியாகப்பட்டது, கடைசியாக பிறக்கின்ற ஒரு குழந்தை ஒரு பர்சன்டேஜாவது அதிகப்படியான ஒரு திறமையோடு இருக்கின்றது, முதலாவதாக இருக்கின்றது, அடுத்தபடியாக வருகின்றது. அப்படி வள்ளி தவம் செய்து முருகப்பெருமான் அனுகிரகம் செய்த இடம். ஆனால்தான் வள்ளிக்கு முதலாவதான இடத்தை கொடுத்தார் முருகப்பெருமான். இச்சாசக்தியாக இருக்கக்கூடியவள் என்று இச்சையாக இருக்கக்கூட்டும் அப்படின்னு கொடுத்தார். ஆசைப்படுதல் எல்லாத்தையுமே நீ பலனாக அனுபவித்து பலனை கொடு என்றார் முருகப்பெருமான். அப்படி நமது வள்ளிமலை ஆலயத்திலே திருப்படி திருவிழாவை முன்னிட்டு இந்த தமிழ் வருடப்பிறப்புந்தோறும் ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த நகரத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து, எனக்கு முதன் முதலாக தெரியும், இது எத்தனை வருஷம், ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கும் இல்லையா, இருபத்தி ஏழு வருஷம். அப்போது எனக்கு இருபத்தஞ்சி வயசு, இப்போ எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா ஆறு அழகப்பன் அவர்கள் முதல் முதலாக இந்த வள்ளிமலைக்கு வந்து, இந்த வள்ளிமலையில் ஏதாச்சும் நாங்கள் எங்கள் நகரத்தார் மூலியமாக ஏதாவது செய்யணும் என்னிடம்தான் முதன் முதல்ல கேட்டார். ஐயாவுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம், என்ன செய்ய முடியும், எங்களால் என்ன அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், சிறிதளவிலே நாங்கள் முதல்ல ஆரம்பிக்கிறோம், அப்புறம் எல்லோரும் சேர்ந்தால் பெரிய லெவலில் நம்ம பண்ணலாம்னு நாங்கள்லாம் முடிவெடுக்கலாம்னு நினைக்கிறோம். முதலாவதாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு முதல் முதலாக ஒரு நான்கு பேர்கள் மட்டும்தான், நாலே பேர். அப்போ வரும்போது ஐயா ஆரம்பிக்கும் போது நாலு பேர் தான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்படி ஐயா அவர்கள் வந்து இந்த சீரான ஒரு தொண்டை உங்களை எல்லாரும் சேர்த்து, நான் முதல்ல சொன்ன பாருங்க, அதுபோல் இறைவனாகப்பட்டவர் நமக்கு அருள் புரியணும்னா அந்த சுவாமிகிட்டே நமக்கு முதல்ல அந்த அனுகிரகம் கிடைக்கணும். அப்போ தான் அந்த ஆலயத்திற்கே நாம் நம்மால் வர முடியும், அந்த தெய்வத்தையே நாமெல்லாம் தரிசனம் செய்ய முடியும். அப்போது இறைவனாகப்பட்டவர் யார் மூலியமாகவோ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொன்னார். காரணம் என்ன அப்படின்னா, உடம்பு நன்னா இல்லை, உடம்பு சரியில்லை, லோக்கலில் இருக்க ஒரு டாக்டர்கிட்ட பார்க்குறோம். அப்போது அந்த டாக்டர்கிட்ட பார்க்கும்போது அந்த டாக்டர்கிட்டையும் நமக்கு உடம்பு சரியாக ஆகலை. அப்போது நம்மக்கிட்ட யாரோ ஒருத்தர் அடுத்த ஒரு மனிதர்கிட்டையோ ஒரு சொந்த பந்தங்கள்கிட்டயோ போய் கேட்குறோம், சொல்கிறோம், எனக்கு உடம்பு கழுத்து ரொம்ப வலிச்சிக்கிட்டே இருக்குது, நான் டாக்டர்கிட்ட இந்த டாக்டர்கிட்ட பார்த்தேன், ஆனால் போனால் எனக்கு சரியாகலை அப்படின்னும் போது அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த ஒரு டாக்டரை ப்ரமோட் பண்ணுறாங்க. இனி இன்னார் இடத்துல போ, அந்த இடத்துல நல்லா பண்ணுறாங்க, நல்லா ஆகிடும், நீ அந்த இடத்துல போய் பாரு அப்படின்னு ஒரு நல்ல ஒப்பீனியன் கொடுக்குறாங்க. அது யார் கொடுப்பது? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அது வந்தது பாருங்க. அப்படி ஐயா அவர்கள் முதலாவதாக இங்கே ஆரம்பித்து இந்த இடத்துல இவ்வளவு விமரிசையாக நீங்கள் செய்கின்றீர்கள் என்றால் இறைவனாகப்பட்டவன் நமக்கு கொடுத்த ஒரு பலாபலன்கள். அப்படியான ஒரு பலாபலத்தை எல்லோரும் இச்சாசக்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ வள்ளியம்பை அம்பிகை நமக்கு எல்லோருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் தர எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.